எல்லோருக்கும் வணக்கம். நண்டு போண்டா செய்ய போகிறேங்க. சாயங்கால நேரத்தில் காஃபிக்கு ஸ்நாக்ஸாக செய்ய போகிறேங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். 150 கிராம் கடல மாவு எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கிறேன். ஒரு 2 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 பச்சை மிளகாய். அதுக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு, ஒரே ஒரு சிட்டிகை சோடா உப்பு, 2-3 சீரகம் போட்டுக்கலாங்க. கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு சில்லி பவுடர் போட்டுக்கலாங்க. சும்மா ஒரு டேஸ்ட்டுக்கு, அவ்வளோதான். ஒரே மாதிரி பெரட்டிக்கலாங்க. வெங்காயம் எல்லாம் போட்டு ஒரே மாதிரி பெரட்டிக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி பெரட்டிக்குங்க, பிணைஞ்சுக்குங்க. ஜாஸ்தி கெட்டியாகவும் வேண்டாம், ஜாஸ்தி லூஸாகவும் வேண்டாம். போண்டா சுடுறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாங்க. காஞ்சிருச்சு. சும்மா எடுத்து அப்படியே போட வேண்டியதாங்க. சேப்பெல்லாம் பண்ண வேண்டியதில்லை, அப்படியே போட வேண்டியதுதான். அதுதான் நண்டு கால் வச்ச மாதிரி இருக்குங்க. அதுக்கு நண்டு போண்டா அப்படின்னு பேர். ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. இந்த குளிர் காலத்தில் வேலைக்கு போயிட்டு வர்றவங்களுக்கு கொஞ்சம் சூடாக செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்குங்க. ஆளுக்கு 2 சாப்பிட்டு காஃபி குடித்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நண்டு காலை பிடிச்சிருச்சு பார்த்தீங்களா? நண்டு மாதிரி விரிஞ்சிட்டு இருக்குதா கால் கை. அதுக்கு தான் பேர் நண்டு போண்டா. ஒரு கால் பிடிச்சிருச்சு.
எங்கே?
அடியில்.
ஒன்றுக்கு ஒன்று பிடிச்சிட்டே இருது.
ஆமாம், பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா, நண்டு மாதிரி இருக்குது. நண்டு இது குட்டி நண்டு, இது நண்டு. இதுதான் பசங்களுக்கு ஏமாற்றி கொடுக்குறதுங்க, நண்டு போண்டா அப்படின்னு சொல்லி. ஒரு 4-5 பேர் இருந்தால் ஆளுக்கு 4 சாப்பிட்லாங்க. ஒரு 150 மாவு போட்டால் போதுங்க. அம்மாவுக்கு பல்லு இல்லைங்க, அதனால் இந்த அப்பளத்தை போட்டு பஜ்ஜி மாதிரி போட்டுடுறாங்க. வெங்காயமெல்லாம் சாப்பிட முடியாது அம்மாவுக்கு, அதனால் பஜ்ஜி போட போகிறேன். நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குங்க அப்பளத்தில் போட்டால். நண்டு போண்டா ரெடிங்க. சாயங்கால நேரத்தில் காப்பிக்கு ஸ்நாக்ஸ். வாங்க எல்லாம் சாப்பிடலாம் வாங்க. இந்த சாமி நீ எடுத்துக்கோ. நண்டு போண்டா அம்மாவுக்கு இது. அம்மா இந்தாங்க பஜ்ஜி உங்களுக்கு. வாங்க காப்பி குடிக்கலாம் எல்லாம். நல்லா இருக்கு. இந்த இடத்து சாப்பிடு சாமி. ஆளுக்கு ரெண்டு இந்த இடத்து சாப்பிடுங்க.
போண்டா நல்லா இருக்குங்க.
பஜ்ஜி.
பஜ்ஜி நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குதாம்மா?
ம்.
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சுங்க, அதனால தான் காட்டில் இத்தனை நாள் இப்போ வீடியோவும் சரியாக போடல.
ம். ம்.
இப்போ தான் ஒரு மாதிரியாக இருக்கிறாங்க, அதுக்கு தான் சரி.
இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்காங்க.